மகாதேவ் சம்போ. ராசி தத்துவத்தில் நம்ம அடுத்து பார்க்கக்கூடிய ராசி அப்படிங்கிறது தனுசு ராசி. இந்த தனுசு ராசி அப்படிங்கிறது 180 டிகிரியிலிருந்து 210 டிகிரி வரை கொண்ட அந்த ஒரு பகுதி தான் தனுசு ராசி. தனுசு அப்படின்னாலே அம்புன்னு அர்த்தம். அப்போ முதல்ல தனுசு ராசியை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட வேண்டியவங்க என்ன விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதுலேயும் ஒரு குறிக்கோளோடு செயல்படுபவர்கள். எதுலேயுமே ஒரு வில்லு அம்பு அப்படிங்கிறத நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அம்பு அப்படிங்கிறது எப்போவுமே வந்து ஒரு குறிக்கோளோட செயல்படுறது அப்படிங்கிறது தனுசு ராசிக்கு. அப்போ எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்தாலும் ஒரு குறிக்கோள் அப்படிங்கிறது இல்லைன்னா அதுக்குண்டான வழிமுறைகள் ரொம்ப ரொம்ப தெளிவாக வச்சிருக்கக்கூடிய ஆள் அப்படிங்கிறது தனுசு ராசிக்காரங்க. இந்த தனுசுக்கு உண்டான அதிபதி யார் அப்படின்னா குரு அப்படிங்கிறதுனால உயர்ந்த பதவிகளில் இருக்கக்கூடியது அல்லது செல்வாக்கு, பணம், வங்கித்துறை, இல்லைன்னா குருவனுடைய தொழில்களான ஆசிரியர் தொழில், குருவனுடைய வேற தொழில்கள் அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டேங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா ஒரு கோயில்களில் மந்திரம் உச்சாடனை செய்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே குருவனுடைய தன்மைகளில் இருக்கும். அப்படிங்கிறதுனால இந்த தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு நார்மலாகவே இதெல்லாம் வந்து இயற்கையிலே இருக்கும். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காதல் விஷயத்தில் நம்பக்கூடிய ஒரு ஆளாக இருப்பாங்க. இப்போ ஒரு ஆண் பெண் காதலிக்கிறாங்க சார், அவன் தனுசு ராசி சார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா தனுசு ராசியை வந்து ஈஸியாக நம்பலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நம்பிக்கைக்குரிய ராசியாக தனுசு ராசி இருக்குது. தனுசுக்கு உண்டான வேற ஒரு முக்கியமான ஒரு நன்மை என்ன, இல்லைன்னா ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. இப்போ ஒரு 10 மணிக்குள்ளே இந்த வேலையை நான் முடிக்கணும் அப்படின்னா அந்த 10 மணிக்குள்ளே ஒரு 5 நிமிஷம் கூட லேட் ஆகாமல் அந்த விஷயத்தை செய்யக்கூடிய திறமை கண்டிப்பாக இருக்கும். தனுசு ராசியில் இருக்கக்கூடியவங்க ஒரு நல்ல முன்னேற்றத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா சாய்பாபா கோயில் அல்லது ஏதாவது ஒரு ஜீவசமாதி, அதாவது மனிதராக வாழ்ந்து இறந்து போனவர்களுடைய ஆலயங்கள் இருக்கும், ஜீவசமாதின்னு சொல்கிறோம் இல்லையா, உயிரோட நம்மளை மாதிரி வாழ்ந்து அவங்க இறந்தவங்களுடைய ஜீவசமாதிகளுக்கு போய் ஒரு வழிபாடு பண்ணிட்டு வர்றது. குரு ஹோரையில் வியாழக்கிழமைகளில் ஒரு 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 பேரிச்சம்பளம், அப்புறம் கொஞ்சம் வந்து ஒரு தண்ணி சிரட்டையில், நம்ம தேங்காய் சிரட்டை இருக்கு இல்லையா, தேங்காய் சிரட்டையில் வந்து கொஞ்சம் பேரிச்சம்பளம் கொஞ்சம் தண்ணி வச்சு ஏதாவது ஜீவசமாதிக்கு போய் வழிபாடு பண்ணிட்டு வந்து என்னங்கன்னா தனுசு ராசிக்காரங்க நினைக்கக்கூடிய எந்த விஷயமா இருந்தாலும் உடனடியாக நடக்கும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விதியாக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், வெற்றி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மகாதேவ் சம்போ.